டெய்லி பைபிள் வேர்ட் தமிழுக்கு அன்புடன் வரவேற்கிறோம் இன்று பிப்ரவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பொதுக்காலம் ஆறாம் வாரம் செவ்வாய் பரிசேயர் ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாயிருங்கள் மார்க்கு எழுதிய தூயனர் செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் எட்டு இறைவார்த்தைகள் வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்து ஒன்று வரை அக்காலத்தில் சீடர்கள் தங்களுக்கு தேவையான அப்பங்களை எடுத்துச் செல்ல மறந்துவிட்டார்கள் படகில் அவர்களிடம் ஓர் அப்பம் மட்டுமே இருந்தது அப்பொழுது இயேசு பரிசேயர் ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாயிருங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார் அவர்களோ தங்களிடம் அப்பம் இல்லையே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார்கள் இதை அறிந்த இயேசு அவர்களை நோக்கி நீங்கள் உங்களிடம் அப்பம் இல்லை என ஏன் பேசிக் கொள்கிறீர்கள் இன்னுமா உணராமலும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கிறீர்கள் உங்கள் உள்ளம் மழுங்கியா போயிற்று கண்ணிருந்தும் நீங்கள் காண்பதில்லையா காதிருந்தும் நீங்கள் கேட்பதில்லையா ஏன் உங்களுக்கு நினைவில்லையா ஐந்து அப்பங்களை நான் ஐயாயிரம் பேருக்கு பிட்டு அளித்தபோது மீதியான துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று அவர் கேட்க அவர்கள் பன்னிரண்டு என்றார்கள் ஏழு அப்பங்களை நான் நாலாயிரம் பேருக்கு பிட்டு அளித்தபோது போது மீதி துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்க அவர்கள் ஏழு என்றார்கள் மேலும் அவர் அவர்களை நோக்கி இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா என்று கேட்டார் இது ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி தினசரி நற்செய்தி வார்த்தைகளுக்கு டெய்லி பைபிள் வேர்ட்ஸ் தமிழ் சேனல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோவை லைக் செய்யவும் ஆமேன் என்ற வார்த்தையை பதிவு செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்